அன்பார்ந்தோர்க்கெல்லாம் என் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்களுடன் பேசுவதில் நான் மகிழ்கின்றேன். இன்று உங்களுடன் ராகு கேதுவின் நுட்பங்கள், ராகு கேது எங்கே இருந்தால் சிறந்த பலனை தருவார்கள், இதுதான் இன்று நான் உங்களோடு பேசுகிற தலைப்பு. முதல்ல திருவாசகத்தில் ஒரு சிறுவாசகம். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்து எய்தி, கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்து எய்தி, எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி, எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி, விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய், விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய், எண் இறந்து எல்லை இலாதானே, எண் இறந்து எல்லை இலாதானே, நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்று அறியேன். சரி, ராகு கேது நுட்பங்களை பார்ப்போமா? ராகு கேது கேந்திரம் திரிகோணத்தில் அமர்ந்து அவர்கள் தசாபுத்தி வந்தால் சமுதாய அந்தஸ்து, தொழில் வளர்ச்சி, செல்வ சேர்க்கை போன்ற சுப பலன்களை தருவார்கள். ஆனால் அவங்க அமரக்கூடிய பாவகங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த பாவகங்களை கெடுப்பார்கள் என்கிற பொது விதி எப்போதும் வேலை செய்யும். என்னது கொடுப்பாங்கன்னு சொல்றீங்க, கெடுப்பாங்கன்னு சொல்றீங்க, கொடுப்பாங்களா கெடுப்பாங்களா என்னதான் சொல்றீங்கன்னு குழப்பமா இருக்கா? அவங்களுடைய கேந்திர திரிகோணத்தில் அமருகிற போது அவங்க தசை வந்தால் சூப்பர், அருமையான சிறந்த பலன்களை தந்துடுவாங்க. ஆனால் அவங்க அமரக்கூடிய பாவகம் இருக்கிறது அல்லவா, அவங்க இருக்கிற அந்த பாவகத்தை கெடுப்பாங்க. அதாவது கேந்திரம்னா 4 7 10, திரிகோணம்னா 5 9, 1 கேந்திர திரிகோணத்துக்கு பொது. அப்போ அவங்க எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வீட்டினுடைய பாவக காரகத்தை வந்து கெடுப்பாங்க. 4 இருக்கிறாங்களா தாய்க்கு சங்கடத்தை கொடுப்பாங்க, தாயினுடைய புத்தி கெடுப்பாங்க, சொந்த வீடு அமையிறத காலதாமதப்படுத்துவாங்க. அப்போ பெரும்பாலும் வாடகை வீட்டில் இருப்பாங்க, இருக்க வைப்பாங்க. சரி, 5 இருக்கிறாங்களா புத்திர பாக்கியத்தை தாமதப்படுத்துவாங்க. சரி, அது திரிகோணம். 7 கேந்திரத்தில் இருக்கிறாங்களா திருமணத்தை தாமதப்படுத்துவாங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை கொஞ்சம் குறைப்பாங்க. ராகு கேது இருந்துதான் கணவன் மனைவி எங்கள் புருஷன் பொண்டாட்டி ஒற்றுமை குறையணுமா, இல்லைன்னா அப்படியே கிடு கிடு கிளுன்னு இருக்குதாங்கிறீங்களா? ஏற்கனவே கிடுக்கிடுன்னு இருக்குதுன்னு வைங்க, ராகு கேது இருந்தாங்கன்னா அது பயங்கரமான கிடுக்கிடுன்னு இருக்குது. சரிங்களா? அப்படி கொஞ்சம் ஒற்றுமையை கருத்து வேறுபாடு உருவாக்குவாங்க. சரி, 7 9 அது திரிகோணம். அங்கே இருந்தால் தந்தை ஸ்தானமாச்சா தந்தைக்கு சங்கடத்தை கொடுப்பாங்க. சரி, 10 10 தொழில் ஸ்தானம் மாமியாரை குறிக்குதா, 10 தொழிலில் போராட்டத்தை கொடுப்பாங்க, மாமியாரோட கருத்து வேறுபாடு கொடுப்பாங்க. புருஷனோட பொண்டாட்டியோடைய கருத்து வேறுபாடு, இந்த மாமியாரோட கருத்து இருந்தால் என்ன, வேறுபாடு போனால் என்ன அப்படிங்கிறீங்களா? இப்படி அவங்க இருக்கிற பாவகத்துக்கு எடுப்பாங்க. ஆனால் அவர்கள் தசை வருகிற போது மிகச்சிறந்த பலன், அற்புதமான பலன் நமக்கு மனதிற்கு ஒரு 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 மகிழ்ச்சி, ஒரு திருப்தியான பலன். அதில் கேதும் கூட அளந்து கொடுப்பார், ராகு அளவில்லாமல் கொடுப்பார். அப்படி ஒரு சிறப்பான பலன்களை அவருடைய தசாபுத்தி வருகிற போது தருவார்கள். இப்போ கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் அவர்கள் சிறந்த பலன் தருவார்கள் என்பதோடு அல்லாமல் அந்த கேந்திர திரிகோணாதிபதிகள் கூட இருந்தாங்கன்னு வைங்க, 6 8 மறையக்கூடாது. யார் இந்த கேந்திர திரிகோணாதிபதிகள் 6 8 மறையாமல் பார்த்தாலும் அந்த பலன் உண்டு. கூட இருந்தால் மட்டும் இல்லை, பார்த்தாலும் ராகு கேது சிறந்த பலன் தருவார்கள். அந்த 4 7 10ஆம் அதிபதிகள், 5 9ஆம் அதிபதிகள், லக்னாதிபதி, இவங்க அவங்கள பார்த்தாலும் நல்ல பலன் தருவாங்க. ஆனால் 6 8 மறையக்கூடாது, 12 மறையக்கூடாது. கூட இருந்தாங்கனாலும் அந்த சிறந்த பலன் அது ராகு கேது தசை வருகிற போது மிகச்சிறந்த யோக பலன்களை தருவார்கள். ஆனால் ஒன்று இதான் ராகு கேது நுட்பம். கூட இருக்கிற அதிபதி இருக்கிறாங்க பாருங்க, அவங்க மொத்த பலனை ராகு கேது கிட்ட இழந்துருவாங்க டோட்டலாக. ஒன்றும் இல்லாமல் அம்போன்னு தேமேன்னு நின்றுருப்பாங்க. கூட எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய ராஜ கிரகமாக இருந்தாலும் ராகு கேது போட இருந்துட்டாங்கன்னா அவங்களோட மொத்த பலனை இவங்க கபலீகரம் பண்ணி இவங்க கையில் வச்சுக்குவாங்க. அவங்க அப்படி அம்போன்னு நிற்பாங்க. அது அது அந்த கேந்திரம் திரிகோணம் மட்டும் இல்லை, அது அந்த கிரகங்களுக்கு ஆட்சி உச்ச வீடாக இருந்தாலும் சரி, அது குருவாக இருந்தாலும் சரி, சுக்கிரனாக இருந்தாலும் சரி, எந்த கிரகங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஆட்சியாகி அந்த கேந்திரம் 4 7 10 ஆட்சி வீடாகியோ, 5 9 ஆட்சி வீடாகியோ, அல்லது அந்த 4 7 10 1 5 9 உச்ச வீடாக இருந்தாலுமே ராகு கேதுவோடு சேர்ந்து விட்டால் அவர்களுடைய மொத்த பலன்களையும் ராகு கேதுவிடம் இழந்து விடுவார்கள், பறிகொடுத்து விடுவார்கள். அந்த வாழ்நாளில் அவர்களுடைய ஆதிபத்திய பலன் அவர்கள் தசை வருகிற போது அவர்கள் தர வேண்டிய சிறந்த பலன் கிடைக்கவே கிடைக்காது. எப்போ கிடைக்கும்? ராகு கேதுனுடைய தசை வரும், அவங்க தான் அப்படியே எல்லாம் மக்களுடைய மொத்த வரிப்பணத்தை வாங்கி, இதோ நான் தருகிறேன், இதான் நான் சொல்கிறேன், நான் தர்றேன் இந்த திட்டத்தை நான் தான் தர்றேன்னு ஆட்சியாளர்கள் சொல்கிறாங்கல்லவா, அந்த மாதிரி இது ராகு கேது இந்த நான் தர்றேன், இது இவங்க இந்த கிரகத்தினுடைய பலன் இந்த நான் தர்றேன், இவங்க தர்ற மாதிரி ராகு கேது தருவாங்க. இதுதான் ராகு கேதுவனுடைய நுட்பம். சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு இருக்கும், ஆனால் அவங்களுக்கு அந்த யோகா கிடைக்கவே கிடைக்காது. யோகா தரக்கூடிய அமைப்பு தான் இருக்குது, கிடைக்க. ஏன்? அந்த ராகு கேது தசை வரவே வராது வாழ்நாளில். அதுதான் பிரபஞ்ச ரகசியம், இறைவனின் ரகசியம். யோகத்தை ஜாதகத்தில் வச்சிருப்பார், ஆனால் அந்த யோக வாழ்நாளில் கிடைக்காது. இருந்தும் இல்லாத ஒரு நிலை என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? அப்படி யோகம் இருந்தும் கூட அந்த தசை வராமலேயே, வாழ்நாளிலேயே வராமல், அந்த யோகத்தை அனுபவிக்காமலேயே வாழ்நாள் முடிந்துவிடக்கூடிய அமைப்பு சில ஜாதகங்களுக்கு உண்டு. அது ஏன்? அதுதான் இறை ரகசியம், கடவுளின் ரகசியம், ஜோதிட சூட்சும ரகசியம். ஜோதிடம்ங்கிறதுக்கு பின்னாடி ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு இறை சக்தி. அதெல்லாம் ஏன் என்ன அது யாராலும் கண்டுபிடிக்க முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. தேடிக்கொண்டு வேண்டுமானால் இருக்கலாம். தெரிந்தவரை ஒரு ஜோதிடருக்கு என்ன அளந்து கொடுப்பான் ஆண்டவன், ஒவ்வொரு ஜோதிடருக்கும் என்னென்ன ஆற்றல்னு, அதை கடவுள் கொடுக்கிற ஆற்றலை, அந்த ஞானத்தை நாம் அதை பயன்படுத்தி, நல்ல முறையில் பயன்படுத்தி மக்களுக்கு பலன்களை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. நமக்கு ஜோதிடர்களுக்கு இறைவன் விதித்த விதி என்று எண்ணத்திலே ஏற்றிக்கொண்டு செயல்பட வேண்டும் என்று என்னை போன்ற எனக்கே நான் சொல்லிக்கொண்டு, நான் ஒரு ஜோதிடர், ஏன் மற்றவங்களுக்கு சொல்ல, நான் எனக்கு சொல்லிக்கொண்டு, நான் அப்படி செயல்பட வேண்டும் என்று நான் எனக்கு சொல்லிக்கொண்டு மிக விரைவில் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.